ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எஸ்பிஓ மூலிமா பியாண்டோ குரூப்பில் நம்ம எத்தனை பேர் வந்து ஐடிஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணியிருந்தோம், அதாவது ஐடிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கோமா, ஐடிஆர் ஒன்றுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம எஸ்பிஓ போர்ட்டல் மூலிமா பியாண்டோ சர்வீஸ் டெலிகிராம் குரூப்பில் கண்டிப்பாக நம்ம ஜாயின் பண்ணியிருப்போம். அந்த குரூப்பில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை ஒரு தடவைக்கு நாலு தடவை பாருங்கள். யார் யாரெல்லாம் ஐடிஆருக்காக பே பண்ணியிருந்தீங்களோ எஸ்பிஓ மூலிமா அவங்களுக்கு இந்த மாதிரி அந்த வீடியோ நல்லா பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம், அதுக்கு கீழேயே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை ஃபார்வேர்ட் பண்ண முடியாது. அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணினா இந்த மாதிரி தான் அந்த பேஜ் வரும். உங்களுடைய மெயில் ஐடி, நீங்கள் எந்த மெயில் ஐடி கொடுத்துருந்தீங்க, எந்த ஸ்டாஃப் ஐடியில் நீங்கள் ஐடிஆருக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க, பேமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அந்த பேஜில் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வரும். அந்த ஃபார்மை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் ஃபஸ்ட்டில் தமிழில் எல்லா டீட்டெயில்ஸ், இங்கிலீஷில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. படித்து பாருங்கள். வீடியோவும் கொடுத்துருக்காங்க நம்ம பியாண்டோ டெலிகிராம் குரூப்பில். அந்த வீடியோவையும் நல்லா பாருங்கள், ஓகேங்களா? அடுத்து இதில் என்னென்ன கேட்குறாங்க, ஏன்னா நம்ம எஸ்பிஓவில் நம்ம ஒவ்வொரு தடவையும் தப்பு பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த நம்ம தப்பை திருத்தி திருத்தி கொடுக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்ம பேங்க் டீட்டெயில்ஸு, பேன் கார்டு ஏதாவது தப்பு பண்ணால் மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு தடவையும் வாய்ப்பு கொடுப்பாங்க, நம்ம திருத்திக்குவோம். இது பியாண்டோ குரூப்பில் அந்த மாதிரி கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஒரு தடவை நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து ஒரு வாய்ப்பு கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணும்போது கரெக்டான bank account, Aadhaar card, PAN card எல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் எல்லாம் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு அவசரப்படாமல் பொறுமையாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். இப்போ ஃபில் பண்ணி முடிச்சிட்டிங்க ஒரு தடவை அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்காது, ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஃபஸ்ட்டு கேட்டிருக்கிறது நம்மளுடைய இமெயில், ஓகேங்களா? நீங்கள் எந்த ஜிமெயில் வந்து வச்சுக்கோ, நாலு ஜிமெயில் வச்சுருப்பீங்க, நாலு ஐடி கூட வச்சுருப்பீங்க. எந்த ஐடிக்கு நீங்கள் வந்து ஐடிஆருக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அந்த ஐடிக்கு என்ன மெயில் கொடுத்துறீங்களோ அந்த மெயில், ஓகேங்களா? அதை கொடுங்க. அதுக்கு அடுத்தது staff I D, S B O I D, S B O V D P இந்த மாதிரி வருங்கள்ல, அதில் நீங்கள் ஒரு ஐடி தான் வச்சுருக்கேன், அந்த ஒரு ஐடி தான் ஐடிஆர் ஃபில் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த ஐடி, இல்லை நான் நாலு ஐடி வச்சுருக்கேன் அப்படின்னா எந்த ஐடிக்கு ஐடிஆருக்காக பேமெண்ட் பண்ணியிருந்தீங்களோ அந்த ஐடியை கொடுங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே அவசரப்படாமல் கொடுங்க. அதே மாதிரி அடுத்தது வரி செலுத்துபவரின் பெயர், முதல் பெயர் மற்றும் கடைசி பெயர், ஓகேங்களா? இப்போ நாம் தானே ஐடிஆர் ஃபில் பண்ண போகிறேன்னா அப்போ என்னுடைய பெயர். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பானு அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா பானுக்கு அடுத்தது நெக்ஸ்ட்டு ஒரு பேர் இல்லை, லாஸ்ட் பெயர், ஃபஸ்ட்டு பெயர் பானுன்னு இருக்குது, லாஸ்ட்டு பெயர் இல்லைன்னா அப்பா பெயரை சேர்த்துக்கங்க, ஓகேங்களா? இப்போ என்னுடைய நேம் சஃபீனா பானு அப்படிங்கும்போது first name Safina, second name Banu. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேம் மட்டும் இருக்குன்னா லாஸ்ட் நேமில் நீங்கள் அப்பா பெயரை போடுங்க, ஓகேங்களா?
அதுதான் கொடுத்துருக்காங்க. ஃபாதர் நேம், அதே மாதிரி ஃபாதர் நேம் கொடுங்க. First name and last name. ஃபாதருடைய உங்களுடைய நீங்கள் ஐடிஆர் யார் பேரில் ஃபார்ம் ஃபில் பண்ணுறீங்களோ அவங்களுடைய அப்பா பெயர் கரெக்டாக கொடுங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு கரெக்டாக கொடுங்க, தப்பு பண்ணிடாதீங்க. அதே மாதிரி நீங்கள் மேலா ஃபீமேலா என்னங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. பிறந்த தேதி உங்களுடைய பேன் கார்டில் எந்த டேட் போட்டிருக்கோ அந்த டேட்டு, அந்த மாதம், அந்த இயர் கரெக்டாக கொடுங்க. ஓகேங்களா? பேன் கார்டில் உள்ள பிறந்த டேட்டை கரெக்டாக கொடுங்க. அடுத்தது பேன் கார்டு நம்பர். நிறைய பேர் வந்து நம்ம எஸ்பிஓவில் பேன் கார்டு நம்பருக்கு பதிலாக மாற்றி மாற்றி கொடுப்பீங்க. அந்த மாதிரி கொடுத்துறாதீங்க. ஐடிஆருக்கு எல்லாமே ரெடியாக ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு அவசரப்படாமல் பொறுமையாக கொடுங்க. இந்த இடத்துல பேன் கார்டு நம்பர் கொடுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய அட்ரஸ், ஓகேங்களா? டோர் நம்பர் கரெக்டாக கொடுங்க. அதுக்கடுத்து இங்கே எப்படி கொடுத்துருக்காங்களோ பாருங்கள், டோர் நம்பர். அதுக்கடுத்து ஸ்ட்ரீட், உங்களுடைய தெரு பெயர், நீங்கள் வில்லேஜ் எந்த ஏரியா, அடுத்து தாலுக்கா, டிஸ்ட்ரிக், இது எல்லாமே கரெக்டாக கொடுங்க. ஓகேங்களா? ஏன்னா எதுவும் நீங்கள் தப்பு பண்ணிடாதீங்க, கரெக்டாக கொடுங்க. அதுக்கடுத்தது அஞ்சல் குறியீடு. இந்த இடத்துல நீங்கள் பின்கோடு கொடுக்க வேண்டாம். ஓகேங்களா? அந் பின் குறி அஞ்சல் குறியீடு, அதாவது பின்கோடுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுடைய பின்கோடு கொடுங்க. Next country, India. நீங்கள் இந்தியாவில் இருக்கிறவங்களா இருந்தால் இந்தியா சூஸ் பண்ணுங்கள். வேறு மாநிலத்தில் வேறு இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அதர்ஸ் சூஸ் பண்ணுங்கள். இந்தியாவில் இருக்கிறவங்க இந்தியாவை சூஸ் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஆதார் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் எண். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஐடிஆர் ஃபில் பண்ணுறேன். என்னுடைய ஆதார கார்டில் என்னுடைய ஹஸ்பண்டுடைய ஃபோன் நம்பர் இருக்குது அப்படின்னா அந்த ஃபோன் நம்பர் தான் கொடுக்கணும். ஆதார் கண் ஆதார கார்டோட எந்த ஃபோன் நம்பரை இணைச்சிருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பர் தான் கொடுக்கணும். அந்த ஃபோன் நம்பருக்கு தான் ஓடிபி வரும். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். இல்லை என்னுடைய ஆதார கார்டில் என்னுடைய ஃபோன் நம்பர் தான் இருக்குது அப்படின்னா அந்த ஃபோன் நம்பர் கொடுங்க. ஏன்னா ஓடிபி அந்த நம்பருக்கு தான் வரும். அதனால் கரெக்டாக ஆதார் கார்டில் ஓட லிங்க் பண்ணியிருக்க அந்த ஃபோன் நம்பரை இந்த இடத்துல கரெக்டாக கொடுங்க, தப்பு பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட்டு வாட்ஸ்அப் நம்பர், அதாவது நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் எந்த நம்பர் இப்போ வச்சுருக்கீங்க அந்த நம்பர் கண்டிப்பாக ரீசார்ஜில் இருக்கணும். ஒரு ஓடிபி வந்தாலோ ஃபோன் பண்ணாலோ அது எப்போயுமே அவைலபிளாக இருக்கிற நம்பராக கொடுங்க. வாட்ஸ்அப் நம்பராகவும் இருக்கணும். சப்போஸ் அவங்க ஏதாவது மெசேஜ் பண்ணும்போதோ ஃபோன் பண்ணும்போதோ எதுக்காவது ஒரு விஷயத்துக்காக அந்த நேரத்தில் உங்களுடைய நம்பரில் ரீசார்ஜ் இல்லை அப்படின்னா ரொம்ப க கஷ்டமாயிரும். அதனால் எப்பயுமே இங்கே கொடுக்குற நம்பர் ரீசார்ஜபிளாக அவைலபிளாக இருக்கணும். ஃபோன் பண்ணால் எடுக்கிற மாதிரி வாட்ஸ்அப் இருக்கணும், ஒரு மெசேஜ் வந்தால் பார்க்குற மாதிரி அந்த மாதிரி ஃபோன் நம்பரை கரெக்டான நம்பரை கொடுங்க. ஏன்னா ஓடிபி வரும்.
ஓடிபி வரனால நம் ஃபோன் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு இமெயில் ஐடி, அதான் இமெயில் ஐடி, எந்த இமெயில், அதாவது நீங்கள் நாலு மெயில் வச்சுருக்கீங்க, எந்த மெயில் வந்து ஆக்டிவில் இருக்குது. ஆக்டிவ் இல்லாத மெயிலை கொடுத்துறாதீங்க, ஏன்னா மெயிலில் தான் நமக்கு சில விஷயங்கள்லாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கரெக்டான ஆக்டிவில் இருக்க இமெயில் ஐடி கொடுங்க, ஏன்னா ஓ ஓடிபி வரும். ஓகேங்களா? அதனால் கரெக்டான இமெயில் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனின்னு ஏதேனும் பங்குகள் வைத்திருக்கிறீர்களா? அதாவது நீங்கள் வேறு ஏதாவது ப்ரைவேட் ஜாபில் ஒர்க்கில் இருக்கீங்களா, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்களா, வேறு ஏதாவது ஒரு ஒர்க்கில் ஏதாவது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களா, ஒரு பார்ட்னராக இருக்கீங்களா, அவங்க எஸ் கொடுங்க. இல்லை நாங்கள் எஸ்பிஓவில் மட்டும்தான் இருக்கோம், வேறு எந்த கம்பெனியில் இல்லை, நாங்கள் எந்த ஷேர் மார்க்கெட்லேயும் பங்குதாரர் இல்லை அப்படிங்கும்போது நோ கொடுங்க. ஓகே ஓகேங்களா? லாஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய ரிலேஷன் வேறு யாருக்காவது வெளிநாட்டில் செல்கிறதுக்காக ரெண்டு லட்சம் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் யாருக்காவது ஹெல்ப் பண்ணியிருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க. இல்லைன்னா அந்த மாதிரி யாருக்கும் அந்த ரெண்டு லட்சம் நான் கொடுக்கல, யாருக்கு ஹெல்ப் பண்ணலை அப்படின்னா நோ கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் தமிழ்லேயும் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. நல்லா படித்து பார்த்துக்குங்க. நம்மளுடைய பியாண்டோ குரூப்பில் ஒரு வீடியோவும் கொடுத்துருக்காங்க, அந்த வீடியோ பார்த்துட்டு கரெக்டாக பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, நீங்கள் முந்தைய ஆண்டில் மின்சார கட்டணத்திற்கு செலவழித்த தொகை, அதாவது ஒரு வருஷத்தில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒரு லட்சம் கரண்ட் பில் பே பண்ணியிருக்கீங்களா, இல்லை நாங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அது மூலிமா கடை வச்சுருக்கோம், பிஸ்னஸில் நாங்கள் ஒன் ஒன் ஒரு லட்சம் மின்சாரத்தொகை கட்டியிருக்கோம், அந்த மாதிரி இருக்கிறவங்க எஸ் கொடுங்க. இல்லை நாங்கள் அந்த மாதிரிலாம் ஒன் லேக் வந்து மின்சார கட்டணம் கட்டவில்லை அப்படின்னா நோ கொடுங்க. இதை நல்லா படித்து பார்த்துட்டு எஸ்ஸா நோவாங்கிறது நீங்கள் பார்த்து கரெக்டாக கொடுங்க. இது ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்த்து அவசரப்படாமல் பொறுமையாக பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்தது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆதார் கார்டும் பேன் கார்டும் இணைச்சிருக்கிற பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த பேங்க் கொடுக்குறீங்கன்னா அந்த பேங்க்கில் ஆதார் கார்டு அண்ட் பேன் கார்டை நீங்கள் இணைச்சிருக்கணும். அந்த மாதிரி பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தான் இந்த இடத்துல கொடுக்கணும். அப்படி நீங்கள் அந்த மாதிரி இன்னும் இணைக்கல அப்படின்னா ஃபஸ்ட்டு இணைச்சிருங்க. இணைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொடுங்க. ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பேங்க் நேமு, அடுத்து அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி கோடு. நிறையா பேர் பண்ணுற தப்பே ஐஎஃப்எஸ்சி கோடு தான், ஜீரோவா ஓவா, அதெல்லாம் நல்லா பேங்க்கில் கேட்டுட்டு வந்து நோட் புக்கில் எழுதி வச்சுக்கிட்டு கரெக்டாக தப்பு பண்ணாமல் பண்ணுங்கள். அடுத்தது எந்த பிரான்ச், ஓகேங்களா? அதாவது bank name, account number, I F S C, எந்த பிரான்ச், இது கரெக்டாக கொடுக்கணும். இங்கே கொடுக்குற நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸில் எந்த பேங்க் கொடுக்குறீங்களோ அந்த பேங்க்கோட கண்டிப்பாக ஆதார் கார்டும் பேன் கார்டும் இணைச்சிருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா?
இந்த இடத்துல ஆதார் எண் பன்னெண்டு இதில் டிஜிட்டில் வருங்கள்ல, அந்த ஆதார் எண் கரெக்டாக கொடுங்க. ஜிஎஸ்டிஎன், அதாவது நீங்கள் ஏதாவது கடை வச்சுருக்கீங்க, ஜிஎஸ்டி நம்பர் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் கொடுக்கலாம். இல்லைங்க நாங்கள் எஸ்பிஓ மட்டும்தான் பண்ணுறோம், எங் நாங்கள் கடை ஜிஎஸ்டிலாம் கிடையாதுன்னா இந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த டீட்டெயில்ஸ் இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க, தமிழ்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே படித்து பாருங்கள். ஓகேங்களா? படிச்சுட்டு நம்ம பியாண்டோ குரூப்பில் சொல்கிற இதுக்கு எல்லா இதுக்குமே நான் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறவங்க எஸ் கொடுங்க. இல்லை நான் சம்மதிக்கலை அப்படின்னா நோ கொடுங்க. இதுக்கப்புறம் அடுத்தது என்ன அப்படிங்கிறது நமக்கு பியாண்டோ குரூப்லேருந்து நமக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, எதனால் நீங்கள் நோ கொடுக்குறீங்கன்னு. இல்லை நான் எல்லா இதுக்குமே சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக எஸ் கொடுங்க. இது எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு கிளியராக எல்லாம் கொடுத்துட்டு கரெக்டாக ஒரு தடவைக்கு நாலு தடவை பொறுமையாக அவசரப்படாமல் இந்த ஃபார்மை எல்லாம் கரெக்டாக நம்ம ஃபில் பண்ணியிருக்கோமா, எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கா, எல்லாம் செக் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி வந்துடும். ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் படுத்து பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து அது சேஞ்ச் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக அவசரப்படாமல் பொறுமையாக நம்ம பியாண்டோ சர்வீஸில் உள்ள வீடியோஸை பார்த்துட்டு, அதே மாதிரி சப்போஸ் எனக்கு வந்து இதில் ஒரு சந்தேகம் இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்னா வீட்டில் யாராவது ஜென்ஸு யார்கிட்டயாச்சும் நல்லா கேட்டுட்டு இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணுங்கள். அந்த வீடியோவும் பாருங்கள். எல்லா டீட்டெயில்ஸும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. Aadhaar card, PAN card, bank details எல்லாமே வச்சுக்கிட்டு நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு அவசரப்படாமல் பொறுமையாக எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் சப்மிட் கொடுங்க. இந்த ஃபார்ம் நம்ம ஷேர் பண்ணவெல்லாம் முடியாது. யார் யாரெல்லாம் எஸ்பிஓ மூலிமா பியாண்டோ சர்வீஸில் ஐடிஆருக்கு நீங்கள் பே பண்ணியிருந்தீங்க அவங்க அந்த குரூப்பில் இருப்பீங்க. அந்த குரூப்பில் தான் அந்த வீடியோ, இந்த ஃபார்ம் லிங்க்கு எல்லாமே லிங்க் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? அவங்க மட்டும்தான் ஃபில் பண்ண முடியும். அந்த குரூப் டெலிகிராமோட லிங்க்கு நம்ம எஸ்பிஓ போர்ட்டலில் சார் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க, அதில் இருக்குது. அவங்களுக்கு மட்டும்தான் அந்த குரூப் காட்டும். அந்த குரூப்பில் அவங்க மட்டும்தான் இருக்க முடியும். அதாவது எஸ்பிஓ மூலிமா பேன் கார்டுக்கு அப்ளை பண்ணவங்க, ஐடிஆருக்கு ஃபில் பண் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்காக பே பண்ணியிருந்தவங்க எல்லாருமே அந்த குரூப்பில் இருப்பாங்க. அந்த குரூப்பில் வர்ற விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலே, அப்பப்போ கொடுக்குற விஷயங்களை ஃபாலோ பண்ணாலே நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் நான் ஓரளவுக்கு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.